எப்போ வீட்டுக்கு வந்தாலும் அந்த சின்ன வயசில் நம்மளை பார்த்த மாதிரி நினைக்கிறேன். எனக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நீ இன்னும் இருந்தால் நான் என்ன பண்ணுறது? அதே மாதிரி இந்த சின்ன வயசில் பேசுகிற மாதிரி டாய் வாடா போடா, ஒய்ஃப் எதிர்க்கிய அவளே எப்போ கூப்பிடணுங்கிறா, அவள் எதிர்க்க வாடா போடா, உள்ளே நுழையும் போது என்னடா மாதம் மாதம் வருவாருங்க, என்ன ப்ரொமோஷன் வாங்கிட்டியா? ஏதோ அவர் வேலை செய்கிற இடத்துல மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி எப்போ பாரு ப்ரொமோஷன் வாங்கினியான்னாரு. என்னை வேலையில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம், ப்ரொமோஷன் வாங்கினியா ஆனார். உடனே ஒய்ஃபு அவரை போய் கேட்டீங்களே வாங்க மாமான்னு ரொம்ப தொல்லை பண்ணார். அவருக்கு ஒரே ஒரு போராட்டம் தான், அதை பூந்தோட்டமாக மாற்றினேன், அன்பால் மாற்றினேன். ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், மாமா வந்திருக்காரு போய் டீ ஒன்று எடுத்துன்னு வாங்க, ஸ்பெஷல் டீ அப்படின்னா. இந்த ஸ்பெஷல் டீனா ஒன்றும் இல்லைங்க, இன்னும் கூட நம்மளில் நிறைய பேருக்கு இந்த பேகு போட்டு பாலில் டீ குடிக்க தெரியாது. எங்கள் சொந்தக்காரன் யாருக்கும் தெரியாது, எங்கள் மாமாவுக்கு தெரியவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். இவ ஸ்பெஷல் டீ கொடுன்னு அந்த ஆள் அது வரையும் ஊன்னு கத்தின்னு இருந்தார். என் ஒய்ஃபு பாலில் ஒரு டீ பேக்கை போட்டு குடிச்சு பார்த்த உடனே மூஞ்சி மாறிடுச்சு அவருக்கு. என்ன மாப்பிள்ள அப்படின்னாரு. டீ அப்படின்னா. இது எப்படி குடிக்கிறது? பேச்சு சப்த நாட்டி அடங்கிடுச்சு, முகத்துலலாம் வேர்வை, பிபி ஏறுது, எனக்கு தெரியுது முகம் பார்த்தாலே, பயந்துட்டார். இது எப்படி குடிக்கிறதுன்னாரு. நான் சொன்னேன் டிப் அப்படின்னா. ஆ அப்படின்னாரு. டிப். நான் வந்து வெள்ளைக்கார மாதிரி எதிர்க்க சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு ம் நான் என் என் ஒய்ஃபு பாவம், அவர் பின்னால் நின்று பாவங்க, நான் உத வாங்குவேன். இவருக்கு இதான் என்னாச்சு இப்படி ரொம்ப மெதுவாக ம் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு அடிச்சார். இந்த கார்பரேஷனில் பம்பை தண்ணி அடிக்கிற மாதிரி. அது ரொம்ப அடித்தோம்னா நம்ம வாங்குற கம்மி விலை டீ தூள் இல்லை உள்ளே புட்டுக்குவோம். அது அடிச்சுட்டு அவருக்கு என்ன பண்ணுறது தெரியல. இந்த டீ பேக்கை வெளில எடுத்துகிட்டு குடிக்கிறதா இல்லை உள்ளே போட்டு குடிக்கிறதா தெரியல பாவம். அவர் என்ன பண்ணார், அந்த டீ பேக்லேருந்து அந்த கயிறு எடுத்து அப்படி வச்சுட்டு இப்படின்னாரு. அது கரெக்டாக அந்த வைக்கும்போது பேகு வாயில் போயிடுச்சு. அந்த ஆள் அந்த டீ கப்புக்கும் டீ பேக்குக்கும் நடுவில் டீயை பிடிச்சி இழுக்கிறான். டீ வரல. ரெண்டு நிமிஷம் இழுத்துட்டு வச்சுட்டான். வச்சுட்டு என்கிட்ட சொன்னால், நான் டீ குடிக்கிறதை நிறுத்தியே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு மாப்பிள்ள, நீங்கள் ரொம்ப அன்பாக கேட்டீங்களேன்னு குடிக்கிறேன்னு வச்சுட்டு முனையில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான். ஒன்றரை வருஷம் ஆகுது சார், இதுவரையும் வீட்டுக்கு வரல. வாழ்க்கை போராட்டம் தான். நம்ம தான் பூந்தோட்டமாக மாற்றணும். எத்தனை பேருக்கு